சாயப்பா தரும் உத்தரவை மட்டும் நீ எக்காரணம் கொண்டும் மீறி விடாதே. என் தங்கமே, உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். யார் ஒருவருக்காக நீ காத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒருவரை உனக்கு உதவி செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இந்த பெயர் ஒருவரை மட்டுமே நீ எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே என்னிடத்தில் முறையிட்டாய். அந்த நல்லதை நானே செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ யாருக்காகவும் இங்கு காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான வரத்தை நான் உனக்கு நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது என் ஆலயத்திற்கு வந்தால்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்றெல்லாம் அர்த்தமில்லை. என் தங்கமே, என் ஆலயத்திற்கு வந்தாலும் வராவிட்டாலும் என் பிள்ளை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலிருந்தும் அப்பா என்று இந்த சாய்தேவனை ஒரு முறை நினைத்து பார்த்து இங்கு நீ கேட்ட வேண்டுதலை மட்டும் சொல்லி விட்டு போ. நீ கண் மூடி முழிப்பதற்குள் நீ கேட்ட விஷயத்தில் உனக்கான உதவியை என் பெயர் கொண்ட ஒருவரோ என் ஊர் பெயர் கொண்ட ஒருவரோ உனக்காக இங்கு செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். இந்த சாயின் பெயர் கொண்ட ஒருவர், இந்த சாயின் குணத்தை ஒட்டிய ஒருவர் உன் கண் முன்னே வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும் போது நிச்சயமாக நீ உணர்வாய், வந்திருப்பது இந்த சாய்தேவன் தான் என்று. அந்த நிமிடம் அல்ல, அதை கடந்துவிட்ட போதிலும் அந்த பிரம்மையிலிருந்து அந்த நிதர்சனத்திலிருந்து நீ எழுந்து வருவதற்கான நிலை இங்கு நீயே பார்த்து வியப்படையும் தருணமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதை பார்த்தும் உன் மனதில் அங்கு அச்சப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டும் இருக்காதே. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த சாயே நான் வந்து இருக்கும் போது உன் வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்பதை நான் உன் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் வியக்கும் தருணத்தை இங்கு உருவாக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, நீயே அறிந்துவிடத்தான் போகிறாய். உனக்கான வெற்றியை நானே உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். உன்னை எக்காரணம் கொன்றும் இங்கு தோற்று போக விட மாட்டேன். நீ என்ன செய்தாலும் நான் அறிவேன். நீ செய்வதை பார்த்து செய். நீ கவனமாக இருப்பதற்குத்தான் சில வழிகளை நான் காட்டிக்கொண்டு இருக்கின்றேன். நீ ஏதாவது ஒன்று செய்துவிட்டு தவறு வந்து விடுமோ என்று நினைக்கின்றாய். அந்த தவறை நடக்க விடாமல் தான் இப்பொழுது உனக்கான பாதையை தெளிவாக்குவதற்காக இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதை எப்படி செய்தாலும் சரி, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு புதிய வழிகளை உருவாக்கி தருவதற்குத்தான் வருகிறேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு. நீ உன் கடமைகளை செய்து கொண்டே வா. உனது குறிக்கோளை நிச்சயமாக அடைவாய். எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. இப்பொழுது உன்னிடம் இருக்கும் சூழ்நிலைகளை புரிந்து கொள். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உன் வாழ்க்கையை மாற்றியமைத்துக் கொள். அதுதான் உன் சந்தோஷத்திற்கு நல்லது. என் குழந்தையே, நீ எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தையும் நல்ல உறவுகளையும் வைத்துக்கொள். நேர்மறையான எண்ணத்தை மனதில் வை.
அதாவது நமக்கு மட்டும் நல்லது நடக்கும் என்று நம்பு. நமக்கு நல்லதை தான் இந்த சாய்தேவன் நடத்தி தருவார் என்று உணர்ந்து கொள். உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அப்பனே உன் கூட வந்திருக்கும் போது நீ மற்றவர்கள் சொல்லும் விமர்சனங்களை எல்லாம் காதில் வாங்கி கொண்டு இருக்காதே. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டு இருக்காதே. யார் ஏதாவது சொல்லிவிட்டால் கண்ணீர் வெடித்து கொண்டு அழுது கொண்டு இருக்காதே. எதிர்நீச்சல் போட்டு போராடி போராடித்தான் உன் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் எதிர்நீச்சல் போட்டாவது போராடிக்கொள். போராடி கொள்ளும் வாழ்க்கையில்தான் பெருமகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கு நல்லதொரு பயணத்தை ஆரம்பிப்பதற்கு இந்த சாய்தேவனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது எதற்காக தங்க பிள்ளையே உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உனக்கான வரத்தை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்கின்றாயா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்கின்றாயா? அதுதான் உண்மை. நீ என்னிடம் உனக்கு தேவையான வரத்தை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு என்று தானே சொல்கின்றேன். ஓடுகின்ற நதிநீர் எந்த இடத்திலும் நிற்காது. அதன் இலக்கை அடையும் வரை எந்த இடர்கள் வந்தாலும் அது தனக்கென்று ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அதே மாதிரிதான் உன் வாழ்க்கையிலும் நீ எடுக்கின்ற முடிவை தெளிவாக்கிக்கொள். நம் நோக்கை அடைய எந்த இடர்கள் வந்தாலும் சரி, மனதை திடப்படுத்தி கொண்டு கொஞ்சம் தாங்கிக்கொள். உன் சாயப்பன் உன்னுள் இருக்கும்போது நீ உன் இலக்கை அடையாமல் எப்படி இருப்பாய்? நான் உன்னோடு தானே உன் லட்சியத்தை என் லட்சியமாக கருதி இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் விஷயத்தை தளர்ந்து தளர்ந்து இங்கு என்ன நடந்தாகி கொண்டு இருக்கின்றது, உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணிக்கொள்வதை விட எப்படி ஆயினும் சரி, எனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்குத்தான் என் அப்பன் என் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றானே என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நடக்க இருக்கும் நல்லதே நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இன்னமும் நான் வழியில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன், இன்னமும் நான் வழியில்தான் துடித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த மாயை வழியிலிருந்து வெளியே வந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை அங்கு பெறுவதற்கு நீ எதிர்நோக்கி கொண்டே இரு. உன்னை சுற்றி நல்ல விஷயத்தை தருவதற்கு நீ எதை வேண்டுமானாலும் தாண்டி வருவதற்கு தயாராக இரு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது உனக்கான உதவியை செய்வதற்கு எப்படி தங்கமே நான் வராமல் இருப்பேன்? என்னை தாண்டி எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காதல்லவா? இன்பமும் துன்பமும் அங்கு வாழ்வில் சுகமாகத்தான் இருக்கிறது.
ஆனால் அதை நீயே உன் வாழ்க்கையில் துன்பம் மட்டும் வருகிறதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த துன்பத்தையும் தாண்டி இன்பமும் உனக்கு வாழ்வில் வந்து கொண்டு இருப்பதை ஏன் தங்கமே மறுத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த அப்பனானவன் உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் விஷயத்தை நானே நல்லதாக்க செய்வதற்கு முயற்சி செய்ய கொண்டு இருக்கும்போது எது வந்தாலும் சரி, எதற்காக சரி, உனக்கான நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். எது எப்படி இருக்குமோ சரி, நான் உன் எண்ணத்தை தெளிவாக்கி கொள்வதற்குத்தானே சில விஷயங்களையும் தெளிவாக்கி கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பிடித்தமான விஷயத்தை நினைத்து கொண்டு இன்னும் ஏன் இந்த விஷயம் நடக்கவில்லை என்பதை தாண்டி இந்த விஷயத்தை நான் சாயப்பா இன்னும் 2 நாட்களில் நடத்தியே தீருவார் என்று நீ உறுதியான 100% இங்கு நம்பிக்கை கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, என் அப்பன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? அவன் செய்கின்ற உதவியை தெளிவாகத்தான் செய்து கொண்டு இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நான் தெளிவான பாதையில்தான் அடியெடுத்து கொண்டு இருக்கின்றேன். கண்டிப்பாக என் வேண்டுதலை நிறைவேற்றி என்னை சந்தோஷத்தின் உச்சத்தில் தான் இங்கு பயணிக்க வைக்கப் போகிறார் என்று நம்பிக்கை கொள். நீ என்றும் போலியான விஷயத்தை மட்டுமே கரம் பற்றி கொண்டு இருக்காதே. அதுதான் வாழ்க்கை என்று எண்ணி விடாதே. போலியான விஷயம் தற்காலிகமான சுதந்திரத்தையும் தற்காலிகமான சந்தோஷத்தையும் மட்டும்தான் நமக்கு இங்கு தந்து கொண்டு இருக்கும். ஆனால் எது நடந்தாலும் சரி, இதுதான் உன் விதி என்று நீ என்னை நினைத்து கொண்டால் அதிலிருந்து வெளிவர முடியாது. என் பிள்ளையே, அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் என் அப்பன் என் சாய் தேவன் எனக்காக நடத்தியே தீருவான் என்று நீ நம்பிக்கை கொள். ஒரு பொழுதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உனக்கான ஒரு நாள் நிச்சயமாக வரும். அந்த நாள் இப்பொழுது தொடங்கிவிட்டது என்பதை நீ உணர்ந்து கொள். உன்னை ஏமாற்றுவதற்காக நான் என்னிடம் உன்னை வர வைக்கவில்லை. உன்னை உயரத்தில் வைப்பதற்கும் யார் முன்னால் தரம் தாழ்ந்து விட்டேன், தரம் தாழ்ந்து விட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருந்தாயோ அவர்கள் முன் தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக இங்கு உயர்த்துவதற்காகவும் தான் இந்த சாய்தேவன் நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு சேர்ந்து நானும் பயணித்து கொண்டு இனி உன்னை காக்க நான் இங்கு வந்திருக்கும் போது எதற்காக தங்கமே நீ எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? என்னுயிர் அல்லவா நீ? என்னுயிர் செல்ல பிள்ளை அல்லவா நீ? அப்படி இருக்கும்போது இந்த சாய்தேவன் உன்னையும் மறக்கப் போவதில்லை. உன் கவலையும் நான் இங்கு மறக்க மாட்டேன். ஏனென்றால் உன் கவலையை நான் நினைத்து கொண்டால்தான் அது உன் ஆசையை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக இருக்கும். என் பிள்ளைக்கு எது கொடுப்பேன் என்று சொன்னேனோ அந்த உதவியை தருவதற்காக வந்து கொண்டு இருப்பேன். தவிர உன் சாய் தேவன் ஒரு பொழுதும் உன்னை ஏமாற்றும் எண்ணம் கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான தருணம். இந்த சூழ்நிலை உன் வாழ்வில் திருப்ப முனையை உண்டாக்கத்தான் போகிறது. உன் துணையோடு நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நான் சொல்வதை கேள். நீயும் உன் துணையும் உன் வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்ட பிறகும் எதற்காக எதை எதையோ பார்த்து சங்கடமாக இருக்கின்றது என்று சஞ்சலத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். சஞ்சலங்களை தாண்டி நீ வெற்றி பெறும் நேரத்திலும் காலத்திலும் வந்துவிட்ட போதிலும் எதற்காகவும் மனம் தளரவே வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் உனக்கு நல்லதை நான் இந்த சாய்தேவன் உணர்த்தத்தான் போகிறேன். வெற்றி வாகை சூடப் போகிறாய் என் தங்கமே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.